இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்டார் என்கிற காரியத்தை இன்றைய நற்செய்தி வாசகம் மிக தெளிவாக எடுத்து கூறுகிறது. சரிங்களா? அப்போ இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்டார் என்றால் யார் அவரை சோதித்தது? அலகை அவரை சோதித்தது. அப்போ கடவுள் என்ன பண்ணார்? அலகை சோதிக்கும் போது கடவுள் என்ன பண்ணார்? ஒன்றும் பண்ணலையா? கடவுள் நாம் வந்து நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போது நம்ம என்ன சொல்லிப்போம்? கடவுளே என்னை ஏன் இப்படி சோதிக்கிறீங்க கேட்போமா இல்லைங்களா? கேட்போம். அப்போ நம்மளை சோதிக்கிறது கடவுளா சாத்தானா அப்படிங்கிற கேள்வி மட்டும் மனதுக்குள்ள எழுது. நம்மை சோதிப்பது கடவுளா சாத்தானா? சாத்தானா கடவுளா? பின்ன ஏன் சோதனை வரும்போதெல்லாம் கடவுளை கோவிச்சுக்கிறோம்? கடவுளே ஏன் என்ன சோதிக்கிறீங்க, ஏன் என்ன சோதிக்கிறீங்க, இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறீங்களே சொல்கிறோமா இல்லைங்களா? அப்போ நாம் சொல்கிறது தப்பா? சோதிப்பது சாத்தான். ஓகே, சூப்பர் சூப்பர், வெரி குட்ண்ணா, கரெக்டான ஆன்சர் சொல்லிட்டீங்க, thank you. கை மட்டும் நல்லா தட்டுவோம், பதில் மட்டும் சொல்லலாம். Okay, no problem. இன்றைய நற்செய்தியில பார்க்குறோம், இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்ட நிகழ்விலும் சாத்தான் தான் சோதித்தது, கடவுள் அதற்கு அனுமதி கொடுக்கிறார். சரியான கடவுள் அனுமதிக்கிறார். மிக அருமையான வரிகளை பார்க்கிறோம். பின்பு அவர் இயேசு கிறிஸ்து அதே ஆவியால் பாலை நிலத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவர் நாற்பது நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். பாலை நிலத்துக்கு தூய ஆவியால் அழைத்து செல்லப்படுகிறார் இயேசு கிறிஸ்து. சரிங்களா? இப்போ தூய ஆவியார் அழைத்து செல்கிறார்னா யார் அவர் அனுப்பியிருக்கணும்? கடவுள் தான் அனுப்பியிருக்கணும். சரிங்களா? கடவுள் அதற்கு அனுமதி கொடுக்கிறார். தூய ஆவியார் அவரை கூட்டி செல்கிறார். சாத்தான் தான் சோதித்தது. சரிங்களா? இப்போ கிறிஸ்துவை சாத்தான் சோதிக்குமானால் என்னையும் சாத்தான் என்ன பண்ணும்? சோதிக்கும். கட்டாயம் என்னையும் சாத்தான் சோதி. கிறிஸ்துவையும் சோதிக்கிறது என்றால் என்னையும் நிச்சயம் சோதிக்கும். சரிங்களா? என்னை மாத்திரமல்ல, என் மூதாதையரையும் சாத்தான் சோதித்தது. இன்று என்னையும் சோதிக்கும், நாளை என் பிள்ளையையும் சோதிக்கும். சாத்தானுக்கு அதுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. சரிங்களா? யோபு புத்தகத்தில் பார்க்குறோம். யோபு யோபுவை யார் சோதிக்கிறாங்க? சாத்தான் தான் சோதிக்கிறார். இறைவன் அதற்கு அனுமதி மாத்திரம் கொடுக்கு. ஏன் அனுமதி கொடுக்கிறார்னா நம்ம மீது வச்சிருக்கிற நம்ம இறைவன் நம்மை நம்புகிறான். சரிங்களா?
அல்லது அந்த சோதனையின் மூலமாக நாம் பக்குவப்படணும், பக்குவப்பட்டு ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு நாம் வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் கூட இறைவன் அந்த சோதனைக்கு நம்மளை உட்படுத்தலாம், அனுமதிக்கலாம். சரிங்க. ஆகையினால சோதனை வரும்போது நாம் அதை முழு மனதோட ஏற்றுக்கணும். சரிங்களா? வரட்டும், பார்த்துக்கலாம், தைரியமாக நான் ஃபேஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு நாம் இருக்கிறது நல்லது. அந்த நேரத்தில் கூட கடவுளே ஏன் என்ன சோதிக்கிறீங்க, கஷ்டமாக இருக்குது சொல்ல வேண்டாம். சரிங்களா? சோதிக்கட்டும். நம்ம யார்கிட்ட நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம்? கடவுள்கிட்ட தான் ப்ரூவ் பண்ண போகிறோம். என்னன்னு சொல்ல போகிறோம்? கடவுளே நீங்கள் என்ன சோதிச்சாலும் நான் உங்களுடைய பிள்ளை. சரிங்களா? இன்னைக்கு பார்த்தோம் முதல் வாசகம். சரி, யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, யாரை பற்றி? இஸ்ராயேல் மக்களை பற்றி. சரிங்களா? எந்த இஸ்ராயேல் மக்களை பற்றினா, தன்னுடைய மூதாதையர்களான இஸ்ராயேல் மக்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியத்தை இன்றைய முதல் வாசகத்தில் வாசிக்கிறேன். என்னுடைய மூதாதையார் என்ன பண்ணாங்க? சரிங்களா? என்னுடைய மூதாதையார் எப்படி கஷ்டப்பட்டாங்க, அவங்கள கடவுள் எப்படி விடுவிச்சாங்க, இன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக சுட்டி காட்டி இருக்கிறது. சரிங்களா? இப்போ நான் கடைசியாக பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லப்படுகிறது. எனவே ஆண்டவரே, இதோ நீர் எனக்கு கொடுத்த நிலத்தின் முதல் பலனை கொண்டு வந்துள்ளேன் என சொல்லி அதை உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் வைத்து அவரை பணிந்து தொழுவாய். சரி, இது எதை சொல்லுதுன்னா, சரிங்களா, நான் அடிமையா இருந்தேன் அன்னைக்கு. அந்த அடிமையா இருக்கும்போது என் கூடையில கல்லையும் மண்ணையும் நான் சுமந்து கொண்டு போய் என்ன பண்ணேன்? அந்த எகிப்து தேசத்துல கட்டடங்களை கட்டினேன். சரி, இன்னைக்கு நான் உரிமை குடிமகனா மாறி நிற்கிறேன். அதே கூடையில என் ஆண்டவருக்கு நான் என்ன பண்றேன்? காணிக்க பொருட்களை எடுத்துட்டு வரேன். சரிங்களா? கூடைகள் ஒன்று தான். அன்னைக்கு நான் அடிமையா அந்த கூடையில கண்ணையும் மண்ணையும் சுமந்துட்டு போனேன். இன்னைக்கு நான் என் நிலத்துல விளைச்சல் விளைஞ்சு அதனுடைய முதற்பணி பலன்களை எடுத்து அதே கூடையில போட்டு நான் கொண்டு வரேன். ஆண்டவர் என்ன மாற்றி இருக்கிறார். சரிங்களா? ஆண்டவர் என்ன என்னுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறார். என் மூதாதையர் அடிமைகளாக இருந்தாங்க. ஆண்டவர் என்ன ஆண்டவர் இப்படி மாற்றி வச்சிருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காணிக்கை கொண்டு வா, இப்போ கொண்டு வா. அன்னைக்கு நீ அடிமையாக இருந்த இல்லையா, உன்னை நான் இவ்வளோ அழகாக மாற்றிருக்கனே, ஒரு புதிய மனுஷனா உரிமை குடிமகனாக மாற்றிருக்கனே, இப்போ என் முன்னால் வா. ஆண்டவர் அழைக்கிறார். அந்த உணர்வு நிலையோட வா. பழைய மனிதன் அல்ல, நீ ஒரு புதிய மனுஷன், புதிய இஸ்ரவேலன் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அந்த பழைய இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, கடவுளை சோதித்தாங்க. சரிங்களா? கடவுளையே சோதித்தாங்க, கடவுளை கஷ்டப்படுத்தினாங்க, வேதனைப்படுத்துனாங்க. எல்லாத்துக்கும் மேலே அந்த கடவுளை வழிபடாம வேற கடவுளை வழிபட்டாங்க. இந்த தவறுகளையெல்லாம் அவங்க செய்தாங்க. சாத்தான் அவர்களுக்கு வைத்த சோதனையெல்லாம் அவங்க தோத்து போனாங்க. ஆனா புதிய இஸ்ராயலராகிய இயேசு கிறிஸ்து, நமக்கெல்லாம் முன் உதாரணமா விளங்குகிற இயேசு கிறிஸ்து அதே பாலை நிலத்துல அதே சாத்தான அப்படிப்பட்ட சோதனைகள் வந்த போதும், இஸ்ராயல் மக்களுக்கு என்னெல்லாம் சோதனை வச்சோ அதே சோதனையை சாத்தான் வச்ச போதும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சோதனையில ஜெயிச்சிட்டாரு. நம்ம யாரை ஃபாலோ பண்ண போறோம்? சரிங்களா? இயேசு கிறிஸ்துவையா பழைய இஸ்ராயல் மக்களையா? சரிங்களா? ஏன்னா பழைய இஸ்ராயல் மக்கள் தோத்து போயிட்டாங்க. சாத்தான் வச்ச சோதனையில தோத்துட்டாங்க, கடவுளை நிராகரிச்சிட்டாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து சாத்தான் வைத்த சோதனையில வெற்றி பெற்று கடவுளை மாட்சிப்படுத்திட்டாரு. இப்ப நான் யாரை பின்பற்ற போறேன்? யாரை பண்ணலாம்? இயேசுவையா பழைய இஸ்ராயல் மக்களையா? கவனிச்சு சொல்லுங்க. இயேசுவையா இஸ்ராயல் மக்களையா? இயேசுவை நாம பின்பற்ற போறோம். சரிங்க. அப்போ இயேசு கிறிஸ்துவை பின்பற்றோம்னா இயேசு என்ன பண்ணினார் அப்படின்னு பார்க்குறோம். சரிங்க. மூன்று விதமான சோதனைகளை சாத்தான் வைக்கிறது. சரி. அதே பாலை, ஏன் பாலை நிலம்னா பாலை நிலம் ஒரு விரக்தியான தலம். சரிங்களா? ஒன்றுமில்லாத ஒரு இடம், வளர்ச்சிகரமான அனைத்து அனுபவிக்கிற இடம் இல்லை, மாறாக வறட்சியின் நிலமாக அந்த பாலை நிலம் காட்சியளிக்கிறது. அங்கே இருக்கிற போது ஒரு தனிமை, விரக்தி எல்லாம் வருகிறது. எப்போ நாம் சோதிக்கப்படுவோம்? குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கும் போதா? இல்லை. தனிமையில விடப்படும் போது, பேசுறதுக்கு ஆள் இல்லாத போது, யாரும் என்னை கவனிக்காத போது, தனிப்பட்ட விதத்துல நம்ம பல சோதனைகளுக்கு உள்ளாகும். இதுதான் யதார்த்தம். அதே நிலை தான் இயேசுக்கு வருகிறது. அன்று இஸ்ராயேல் மக்களுக்கு வந்த அதே சோதனையை சாத்தான் வைக்கிறார். முதலில் இந்த கற்களை எல்லாம் அப் அப்பமாக்கி சாப்பிடேன், நீ பசியா இருக்கிறையே, உன் உடம்பு கேட்குதே, எடுத்து சாப்பிடு. உனக்கு அந்த அதிகாரம் இருக்கு இல்லையா, உன்னால முடியும் இல்லையா, அற்புதத்தை செய்ய முடியும் இல்லையா, செஞ்சு பாரு. இவ்வளோ கற்கள் கிடைக்குது, எல்லாத்தையும் ஒரு செகண்ட்ல அப்பமா மாத்தி சாப்பிடு. ஆண்டவர் செய்யலை. சரிங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை செய்யலை. அவர் யோசிச்சிருந்தா செஞ்சிருக்கலாம், ஆனா அவர் செய்யலை. நோ, நான் செய்ய மாட்டேன், நீ என்னை சோதிக்கிற. ஆண்டவர் புத்திசாலித்தனமா இந்த சோதிக்கிற வார்த்தைகளை கண்டுபிடிச்சுக்கிறாரு. என்னிட ஒருத்தன் பேசுறானே, இவன் எப்படி பேசுறான்? என்னை சோதிக்கிற மாதிரி தான் பேசுறான், நயவஞ்சகமா என்னிடம் பேசுறான். ஆகையினால இந்த பேச்சு சோதிக்கிற பேச்சு. நீ என்னை சோதிக்கிறன்னு எனக்கு நல்லா தெரியும், நான் வீழ்ந்துட மாட்டேன். ஆகையினால சொல்றேன், மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளுடைய வார்த்தையாலும் உயிர் வாழ்வாங்க. நான் கடவுளுடைய வார்த்தையால வாழ்ந்துக்கிறேன், எனக்கு இந்த அப்பம் அவசியம் அல்ல.
சரிங்களா? ஆனால் கிறிஸ்து நினைத்திருந்தால் அதையெல்லாம் செஞ்சிருக்கலாம். சரிங்களா? அப்படி இயேசு கிறிஸ்து சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட தன் அதிகாரத்தை பயன்படுத்தாம இருந்தாரு. பசினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்படி தெரிஞ்சுக்கிட்டனால தான் பின்னால அவர் சீடர்களோடு பயணிக்கிற போதெல்லாம், சரிங்களா, கூட சேர்ந்து எத்தனையோ பய பயணம் செஞ்சிருப்பாங்க, எல்லோருடைய பசியும் உணர்ந்துக்கிறார். சரிங்களா? அற்புதம் செஞ்சு இதெல்லாம் பண்ணணும், இதோ அந்த கல்லெடு நம்ம அப்பமா மாற்றுவோம், எதுவும் ஆண்டவர் செய்யலை. அதே பசி அவரும் அனுபவிக்கிறார், அதே கஷ்டத்தை அவரும் அனுபவிச்சார். சரிங்களா? ஆண்டவர் எப்போது கொடுக்கிறாரோ அப்போது அந்த அப்பங்களை பலுக செய்கிறார். ஒருபோதும் தனக்காக தன் கூட்டாளிகளுக்காக செய்தாருன்னு பார்க்கவே இல்லை. சரிங்களா? ஐயாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் கூடியிருந்த போது அவர்களுக்கு பசிக்குமே அப்படிங்கிறதுக்காக அப்பங்களை பலுக செய்த ஆண்டவர் தினமும் உக்காந்து நைட்டு என்ன பண்ணியிருக்கலாம், பெரிய விருந்தொன்னை செஞ்சு வாங்க நான் அற்புதம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பெருந்த விருந்து படைச்சு அதில் எடுத்து சாப்பிட்ருக்கலாமே. ஒருபோதும் செய்யலை. பசியா? இன்னைக்கு ஒன்றும் இல்லையா? ஒன்றும் இல்லை. பசி பட்டினியா? ஓகே. நாளைக்கு ஒன்று கிடைக்குதா? ஓகே, வாங்க சாப்பிடுவோம். இருக்கும்போது நல்லா சாப்பிட்டுக்கிட்டாரு, இல்லாத போது பசியை அனுபவிச்சாரு, யதார்த்தமான வாழ்க்கையை வாழ்ந்தார். ஒருபோதும் தனக்கு இருந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணலை, சுயநலத்துக்காக பயன்படுத்தலை. ஆக அன்னைக்கு அவர் செஞ்ச அந்த சோதனையில ஜெயிச்சனால தான் பின்னால் அவர் சிறப்பாக தன்னுடைய பணி வாழ்க்கையில வாழ முடிஞ்சது. கொஞ்சம் யோசனை பண்ணுவோம். நாமளும் இன்னைக்கு நம்முடைய உடலுக்கு எதிராக, நம்முடைய பசிக்கு எதிராக, சரிங்களா, உடல் பல விஷயங்களை கேட்கும், அதற்கு எதிராக நாம் போராடுகிற போது, ஜெயிக்கிற போது பின்னால் நாம் நல்லா இருப்போம். ஏன்னா சாத்தான் முதல்ல தொடுறது இந்த உடலை மாத்திரம்தான். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நாம் இருந்துக்கணும். சரிங்களா? ஆக இந்த உடலை பராமரிக்க அதீத அக்கறை காட்டுகிற நம்மளை ஆண்டவர் ஈஸியாக நம்ம என்ன பண்ண சாத்தான் கையில் ஒப்படைச்சிருப்பார். அப்போ சாத்தான் என்ன பண்ணுவான்? ஈஸியாக அந்த உடலை தொட்டுடுவான். இதை நீ பண்ணலாமே, இந்த தவறை நீ பண்ணலாமே, இதெல்லாம் நீ சாப்பிடலாமே, இதெல்லாம் நீ அனுபவிக்கலாமேன்னு பல விதங்களில் நம்மளை சோதிக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? ஆக இந்த உடலின் மீது கொஞ்சம் கவனத்தை நாம் வச்சிருப்போம். சாத்தான் சோதிக்கிற கருவியாக இந்த உடலை அவன் கையில் நாம் என்ன பண்ணிடக்கூடாது, ஒப்படைச்சிடக்கூடாது. கவனமாக இருப்போம். ரெண்டாவது, சாத்தான் இந்த உலகத்தில் இருக்க எல்லா செல்வத்தையும் காட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கோ, சரியா, என்ன நீ ஜஸ்ட்டு வணங்கினா மாத்திரம் போதும், சரியா, கடவுளை வணங்குற மாதிரி என்னையும் வணங்க போதும். இதே சோதனையை அதே சாத்தான் இஸ்ராயேல் மக்களுக்கும் வச்ச போது அவங்க என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்க? ஞாபகம் இருக்கா? பொன்னாலான ஒரு கன்றுக்குட்டியை செஞ்சு அதை வழிபட்டாங்க. சரிங்களா? அந்த கடவுள் இல்லைன்னா என்ன, நாம் ஒரு கடவுளை உருவாக்குவோன்னு ஒரு கடவுளை உருவாக்குனாங்க. அவங்க தோத்து போனாங்க. ஆனால் இயேசு ஆண்டவர் தோத்து போகலை. உன் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரை தவிர வேறு எவரையோ நீ வணங்கலாகாது ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அந்த கட்டளையை நான் மீற மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் உறுதியா இருந்தார். இந்த உலக செல்வம் எல்லாம் கிடைச்சாலும் எதுவும் எனக்கு வேண்டாம். சரிங்களா? யோசனை பண்ணிப்போம். நம்ம கிட்ட காமிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் செல்வத்தெல்லாம் கொடுக்க, என் சொத்து பத்தெல்லாம் உனக்கு எழுதி வைக்கிறேன், சரியா, நீ என்னை வணங்குவையா? உன் கடவுளை விட்டுட்டு என்ன நீ வணங்குவையா அப்படின்னு யாராவது கேட்டா நாம என்ன பதில் சொல்வோம்? சிந்திச்சு பார்ப்போம். ஏசப்பா என்ன பண்ணாரோ அதை நம்மளால பண்ண முடியுமா? கடவுளை தான் வழிபடுவேன், உன் பணம் காசு சொத்தெல்லாம் எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை. பல காரணத்தை சொல்லி எனக்காகவோ என் சந்ததிக்காகவோ நான் இந்த பணம் காசை எடுத்துக்கிட்டு இவங்களை நான் வழிபடுறேன்னு இன்னொருத்தரை நாம் வழிபட போவோமா? சாத்தான் சோதிப்பான், ஆசை காட்டுவான். சரிங்களா? அவ்வளோ தரேன் இவ்வளோ தரேன்னு சொல்லி எவ்வளோ விஷயங்களை ஆசை காட்டுவான். வேண்டாம். சரிங்களா? கடவுளை மாத்திரம் நம்பி இருப்போம், கடவுள் நமக்கு நன்மை செய்வார். அவரை மாத்திரம் வழிபடுவோம், அவருடைய பிள்ளைகளா நம்ம வாழ்வோம். மூன்றாவது சோதனையை வைக்கிறது கடவுளையே சோதிச்சு பார்க்கிற ஒரு சோதனை. நீ குதி, கடவுள் உன்னை காப்பாற்றுவார் எழுதப்பட்டிருக்கிறது. சாத்தான் பாருங்க ரொம்ப அருமையா, சரிங்களா, மறைநூலை சாட்சியா வச்சே சொல்லுது. சரிங்களா? இறை வார்த்தையை சாட்சியா வச்சே சொல்லுது. இப்படி கடவுள் சொல்லியிருக்கிறாரே, இப்படி கடவுள் சொல்லியிருக்கிறாரேன்னு சொல்லி இறை வார்த்தையை காண்பிச்சே சோதிக்குது. சரிங்களா? நம்மளையும் அப்படியே சோதிக்கலாம். நாம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். சரிங்களா? நாமளும் இறை வார்த்தையை மாத்திரமே மையப்படுத்தி அதை ஒரு கருவியாக பிடிச்சுக்கிட்டு சாத்தானை எதிர்க்கணும். வேற எதனாலையும் முடியாது. நம்ம சொந்த பலன் போதாது. கடவுளுடைய வார்த்தையை வச்சு தான் நம்மளும் போராடவே. ஏன்னா இயேசு கிறிஸ்துவே எதை வச்சு போராடுறாரு? வாழை வச்சா? ஆ, எதை வச்சு போராடுறாரு? கடவுளுடைய வார்த்தையை. சரிங்களா? பாருங்க, கடவுளுடைய வார்த்தையா ஆண்டவர் சொல்றார், உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளதே. சரிங்களா? வேற எதையும் ஆண்டவர் செய்யல. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்டை ஆண்டவர் எடுத்து கொடுக்கிறார். நீ ஒன்று சொல்றியா, நான் ஒன்று சொல்கிறேன், நான் நீ இறை வார்த்தை காண்பிக்கிற, நானும் இறை வார்த்தை காண்பிக்கிறேன்னு சொல்லி இறை வார்த்தையை ம ஒரு ஆயுதமாக இயேசு கிறிஸ்து பிடித்து கொண்டார். நீங்களும் நானும் ஜெபி ஜெயிக்கணும்னா, சாத்தானுக்கு எதிராக வர சோதனையில் ஜெயிக்கணும்னா நாமளும் இறை வார்த்தை என்ன பண்ணணும்? பயன்படுத்தணும். இறை வார்த்தையை பயன்படுத்தணும். நம்ம என்ன பண்ணணும்? இறை வார்த்தையை முதல்ல படிக்கணும், வாசிக்கணும், மனதில் வச்சிருக்கணும். சரிங்களா? அல்லது வாசிக்கப்படும் போது செவி மடுக்கணும். இறை வார்த்தையை பற்றி பேசும்போது அதை கேட்டுக்கணும், கவனமாக அதை உள்ளத்தில் பதிச்சுக்கணும். வார்த்தை தானே, கடவுள் வார்த்தை தானே, யாரோ ஒருத்தர் சொல்வாங்க, நமக்கு என்ன அது எந்த விதத்தில் பிரயோஜனப்பட போகுது அப்படின்னு நினைக்க வேண்டாம். சாத்தானை அழிக்கிற ஒரு உன்னதமான கருவி ஒன்று இருக்குன்னா அது கடவுளுடைய வார்த்தை தான். அந்த வார்த்தைக்கு மாத்திரமே சாத்தான் அடங்கும், வேற எதுக்கும் அல்ல. ஏன்னா அந்த வார்த்தை தான் இந்த உலகத்தையே படைச்சிருக்கிறது. சரிங்களா? எந்த வார்த்தை கடவுள் வாயிலிருந்து வந்ததோ அந்த வார்த்தை தான் இந்த உலகத்தை படைச்சது. அதே வார்த்தை தான் நமக்கும் வாழ்க்கை கொடுக்கும், நம்மளையும் விடுதலையாக்கும். ஏன் அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படையக்கூடாது? ஏன் அந்த வார்த்தைக்கு நாம் செவி மடுக்கக்கூடாது? யோசனை செஞ்சு பார்ப்போம். நமக்கு சோதனை வராமல் இருக்குமா? கட்டாயம் வரும். எந்த செகண்ட் எப்படி வரும்னு தெரியாது. ரெடியாக இருப்போம். ஆண்டவருடைய வார்த்தையை மாத்திரம் கையில் பிடிச்சிக்கிட்டு இருப்போம். ஆயுதமாக நமது கரத்தில் அது இருக்கட்டும். சாத்தான் எப்படி சோதிச்சாலும் நாம் கடவுளை சோதிக்காம இருக்கிற புத்திசாலித்தனத்தோடு இருப்போம். சரிங்களா? கடவுளை எப்படி சோதிச்சிடக்கூடாது? கடவுள் நம்மளை நம்பி இருப்பார். என் பிள்ளை ஜெயிக்கும். யோபுவின் மீது வைத்த நம்பிக்கை போல, கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்தது போல உங்களை என் மேலையும் கடவுள் என்ன பண்ணுவார்? நம்பிக்கை வச்சிருப்பார். சோதனை அதிகமாக அதிகமாக அந்த நம்பிக்கையில் நாம் தளர்வுற்று நம்ம சாத்தான் பிள்ளையா மாறி ஒரு செகண்ட் நின்றுடுவோம். சரிங்களா? கடவுள் நம்பின அந்த நம்பிக்கை வீண் போயிடக்கூடாது. நம்ம ஒவ்வொரு செகண்டும் கடவுள் பிள்ளைகள்ங்கிறத நாம் நிரூபிக்கணும். முடியுமா? முடியுமான்னு சொல்றதுக்கு முடியுமா? ஓகே, நிச்சயமா நம்மளால முடியும். சரிங்களா? கடவுளுடைய வார்த்தைகளை கரத்தில் பிடிச்சுக்கொள்வோம். இயேசு கிறிஸ்துவை போல எத்தனை விதமான சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையில நாம் ஜெயிப்போம். சரிங்களா? அதற்கு நான் கடவுளுடைய பிள்ளையா மாறுவேன், வாழ்வேங்கிற உறுதிப்பாடு நமக்குள்ள இருந்துச்சுன்னா நிச்சயம் மாற்றம் நமக்கு உண்டு. கடவுள் பிள்ளைகளாக மாற முற்படுவோம். இறைவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.